சித்தர்கள் என்போர் யோகம், தியானம் மற்றும் தவத்தின் மூலம் அஷ்டமா சித்திகளை, 8 வகையான இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பெற்றவர்கள் ஆவர். சித்தர் என்ற சொல் சித்தி, அடைதல் அல்லது பூரணத்துவம் என்பதிலிருந்து வந்தது. அதாவது பூரணத்துவத்தை அடைந்தவர்கள் என்று பொருள். அவர்கள் தமிழ் கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் மருத்துவ மரபுகளில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளனர். சித்தர்கள் அஷ்டாங்க யோகத்தின் 8 படிகளான இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவற்றை பின்பற்றினர். இதன் மூலம் அவர்கள் அழியா தன்மையையும் ஒளி உடலையும் அடைந்ததாக நம்பப்படுகிறது. திருவண்ணாமலை ஒரு புண்ணிய பூமி, சித்தர்களின் பூமி. திருவண்ணாமலையில் உள்ள மலையை பக்தர்கள் சிவலிங்கமாக கருதி வணங்குகின்றனர். பிரபஞ்சம் தோன்றிய காலத்தில் இருந்து இந்த மலையை 260 கோடி ஆண்டுகள் பழமையானது என ஆய்வாளர் கூறுகின்றனர். இந்த மலையைச் சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதால் இந்த மலையையும் மலையைச் சுற்றியுள்ள 108 சிவலிங்கங்களையும் சுற்றியே கிரிவலம் செய்கிறோம். பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்பு, வளர்ப்பிறை, தேய்பிறை பிரதோஷ நாட்களில் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சூட்சும வடிவில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதாக ஐதீகம். திருவண்ணாமலையில் சித்தர்கள் பலரின் ஜீவ சமாதிகள் உள்ளன. அவற்றில் சூட்சும வடிவில் தங்கி தவத்தில் ஆழ்ந்துள்ளனர். அண்ணாமலையாரை தரிசித்த சித்தர்களில் 25க்கும் அதிகமான சித்தர்கள் இங்கு சமாதியானதாக அகத்தியர் ஜீவநாடியில் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் பல சித்தர்களின் ஜீவசமாதிகள் உள்ளன. அவற்றில் சில முக்கியமானவை: இடைக்காடர் சித்தர், அம்மணி அம்மாள், ஈசானிய ஞான தேசிகர், குகை நமசிவாயர், விருப்பாச்சி தேவர் போன்றோர் அடங்குவர். இவர்களின் ஜீவ சமாதிகள் திருவண்ணாமலையில் பல்வேறு இடங்களில் அமைந்துள்ளன. அவை பக்தர்களின் வழிபாட்டிற்குரிய இடங்களாகும். இடைக்காடர் சித்தர் 18 சித்தர்களில் ஒருவரான இவர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இவரது அருள் பெறுவது அருணாசலேஸ்வரர் ஆலய தரிசனம் போலவே முக்கியமாக கருதப்படுகிறது. அம்மணி அம்மாள் சித்தர். இவர் ஜீவசமாதி அடைந்த கோயில் திருவண்ணாமலை ஈசானிய லிங்க கோயிலுக்கு எதிரே அமைந்துள்ளது. இங்குள்ள பிரசாத விபூதி புகழ் பெற்றது. ஈசானிய ஞான தேசிகர். திருவண்ணாமலைக்கு வெளியே பழைய பிரதட்சண சாலையில் இவரது ஜீவசமாதி அமைந்துள்ளது. குகை நமசிவாயர். இவர் ஜீவசமாதி அடைந்த